வணக்கம், நான் MOHANRAJ. நான் டெல்லி போயிருந்தப்ப அங்கே இருக்கக்கூடிய பள்ளிகள் வித்தியாசமான முறையில் இயங்குவதை என்னால் பார்க்க முடிஞ்சது. அதை பற்றின செய்திகளை உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொளி. அது என்ன வித்தியாசமான முறை அப்படின்னு கேட்குறீங்களா? அது வேறு ஒன்றும் இல்லைங்க. ஷிஃப்ட் முறையில் பள்ளிகள் இயங்குவதை என்னால் பார்க்க முடிஞ்சது. அதை தான் நான் உங்களுக்கு இந்த காணொளி மூலமாக சொல்ல போகிறேன். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி களப்பயணமாக டெல்லி போயிருந்தேன். டெல்லி போயிருந்தப்ப நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பேருந்தை பிடிச்சி நான் வந்து ஷாலிமார் பாக் அப்படிங்கிற இடத்துக்கு போனேன். அங்கேருந்து காலால் நடந்து போயிட்டு இருந்தப்ப அங்கே சாலை ஓரமாக ஒரு பள்ளி இருந்ததை என்னால் பார்க்க முடிஞ்சது. இது ஒரு அரசு பள்ளி தான். அந்த பள்ளியை பார்த்த உடனே எனக்கு கொஞ்சம் வியப்பு. அந்த பள்ளியினுடைய வாயில் அருகே வைக்கப்பட்டிருந்த பதாகையை பார்த்தம்பொழுது அதில் ஃபஸ்ட்டு ஷிஃப்ட், செகண்ட் ஷிஃப்ட் அப்படின்னு எழுதப்பட்டிருந்தது. இது என்ன வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு பார்த்தப்போ தான் அங்கே அந்த பள்ளியானது ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டில் ஒரு பெண்கள் பள்ளியாகவும் செகண்ட் ஷிஃப்ட்டில் அது வந்து ஒரு ஆண்கள் பள்ளியாகவும் செயல்படுறதை என்னால் பார்க்க முடிஞ்சுது. இப்போ நீங்களே இங்கே பாருங்களேன், Government Sarvodaya Kanya Vidyalaya first shift அப்படின்னு போட்டிருக்காங்க. கன்யா வித்யாலயா அப்படின்னாக்கா பெண்கள் பள்ளி, ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டில் இது வந்து பெண்கள் பள்ளியாக செயல்படுது அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்படி இங்கே பாருங்களேன், செகண்ட் ஷிஃப்ட்டில் government boys senior secondary school அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது செகண்ட் ஷிஃப்ட்டில் இது வந்து பார்த்திங்கனாக்கா ஆண்கள் பள்ளியாக செயல்படுறதுன்னு அப்படின்னு போட்டிருக்காங்க. நான் படித்தப்ப நான் கூட, அதாவது கல்லூரியில் நான் படித்தப்ப ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டில் தான் நான் படித்தேன். அதாவது மார்னிங் ஷிஃப்ட்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஷிஃப்ட்டில் நான் படித்தேன். பள்ளிகள் இது போன்ற ஷிஃப்ட் முறையில் செயல்படுவதை நான் இங்கே தான் பார்த்தேன். நன்றி. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்தி.